வணக்கம். இது Thadam Newsin இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு பாடசாலைகளில் முன்னெடுக்கப்படும் திட்டத்துக்கு பல பில்லியன் நிதி ஒதுக்கீடு. திருமலையில் இளம் குடும்பஸ்தர் எடுத்த விபரீத முடிவு. ரயில்களில் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையாகும் சட்டம். இலங்கையில் பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும், ஜனாதிபதி உறுதி. சிறுநீரக நோய்களால் ஆண்டுதோறும் 1600 பேர் உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அரசு பாடசாலைகளில் போஷாக்குணவு வழங்கும் திட்டம் 100 கல்வி வலயங்களை உள்ளடக்கியதாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் குறித்த திட்டத்துக்காக 32 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் 8943 பாடசாலைகளில் கல்வி கற்கும் 1.4 மில்லியன் மாணவர்கள் இந்த திட்டத்தினூடாக பயனடைவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் ஆரோக்கியமான மற்றும் சுறுசுறுப்பான தலைமுறையை உருவாக்கும் நோக்கத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு ஆண்டுதோறும் பாடசாலை மாணவர்களுக்கு உணவளிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. 2006ஆம் ஆண்டு முதல் தேசிய திட்டமாக இந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டு வரும் நிலையில் 100க்கும் குறைந்தளவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களும் இந்த உணவை பெறுவதற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். இருப்பினும் திட்டத்தின் ஆரம்பத்திலிருந்து ஒரு பாடசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குமானால் மாணவர்களின் எண்ணிக்கை 100க்கும் அதிகமாக இருந்தாலும் அனைத்து மாணவர்களுக்கும் உணவு வழங்கப்படுகிறது. அத்துடன் அனைத்து பாடசாலைகளிலும் 1 முதல் 5 வரையான ஆரம்ப வகுப்புகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த திட்டத்துக்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். விசேட கல்வி பிரிவுகள் அல்லது விசேட கல்வி நிலையை கொண்டு பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த உணவு திட்டத்திலிருந்து பயனடைவதற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். அத்துடன் தரம் 6 முதல் 13 வரையிலான மாணவர்களும் அவர்களின் ஊட்டச்சத்து நிலை மற்றும் தேவைகளின் அடிப்படையில் இந்த உணவு திட்டத்தில் உள்வாங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிராஜ் நகர் பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட நபர் 24 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபரின் சடலம் கந்தளாய் வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரை வெளிவராத நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
ரயில்களில் வர்த்தகங்களில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த ரயில் பாதுகாப்பு அத்தியட்சகர் நடவடிக்கை எடுத்துள்ளார். ரயில் பயணிகளிடமிருந்து வரும் முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதை அடுத்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை வர்த்தகர்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என்று இலங்கை நடமாடும் ரயில் வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வர்த்தகம் என்ற பெயரில் திருட்டுக்கள் இடம்பெறுவதாக பயணிகளிடமிருந்து முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2022 தொடக்கம் 2023 பொருளாதார நெருக்கடியும் அதனால் ஏற்பட்ட சமூக துயரமும் தற்செயலானவை அல்ல என்றும் அவற்றுக்கு பல முக்கிய காரணிகள் இருந்தன என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மத்திய அதிவேக வீதி வேலை திட்டத்தின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் கட்டுமான பணிகளை மீள தொடங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்ற ஜனாதிபதி இலங்கையில் இதுபோன்ற பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாத வகையில் நாடு கட்டமைக்கப்படும் என மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். ஒரு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை கட்டுமான பணிகள் மூலம் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக பல்வேறு வழிகளில் உறுதிப்படுத்தப்படுகிறது. முழு பொருளாதாரமும் மக்களின் வாழ்க்கையை பெரும் சரிவை சந்தித்துள்ள இத்தருணத்தில் 2026ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தினூடாக பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். குறிப்பாக கடந்த ஜனவரி மாதம் நான் சீனாவுக்கு விஜயம் செய்தபோது சீன அரசாங்கம் கடனுதவியுடன் தொடங்கிய திட்டங்களை மீண்டும் தொடங்க எங்களுக்கு உதவுமாறு சீன ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தேன். அவர் விசேட கவனம் செலுத்தி தடைப்பட்ட அனைத்து திட்டங்களையும் தொடங்க சீன அரசாங்கத்திடமிருந்து தேவையான உதவிகளை வழங்க ஒப்புக்கொண்டார். அதேபோல் இந்த அதிவேக வீதி பகுதிக்காக விசேட சலுகை கடன் திட்டம் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதன்படி டாலர்களில் விசேட கடன் திட்டம் எதுவும் இல்லை என்றும் அதை யுவானில் செலுத்தலாம் என்றும் அவர் எங்களுக்கு தெரிவித்தார். அதன்படி சீன எக்ஸிம் வங்கி 2.5% தொடக்கம் 3.5% வட்டி வீதத்தில் இந்த கடனை எங்களுக்கு வழங்க விருப்பம் தெரிவித்துள்ளது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டில் சிறுநீரக நோய்கள் காரணமாக ஆண்டுதோறும் சுமார் 1600 பேர் உயிரிழக்கின்றனர். அதன்படி சராசரியாக நாளொன்றுக்கு 5 உயிரிழப்புகள் ஏற்படுவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. நாள்பட்ட சிறுநீரக நோய் மற்றும் நீண்டகால சிறுநீரக செயலிழப்பு ஆகியவை சிறுநீர் வெளியேற்றத்தை குறைத்து உடலின் அதிகப்படியான திரவத்தை அகற்ற இயலாமைக்கு வழிவகுக்கும். இதனால் பல சிக்கல்கள் ஏற்படும் என ஆலோசகர் சமூக வைத்தியர் சீத்த குணரத்ன தெரிவித்துள்ளார். சிறுநீரக நோய் இரத்த சிவப்பணு உற்பத்தியையும் சீர்குலைக்கிறது, வைட்டமின் டி அளவை குறைக்கிறது மற்றும் இரத்த அழுத்த ஒழுங்குமுறையில் தலையிடுகிறது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனம் சிறுநீரகம் தொடர்பான நோய்களின் உலகளாவிய அதிகரிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். 10 பேரில் ஒருவருக்கு அவர்களின் வாழ்நாளில் நாள்பட்ட சிறுநீரக நோய் ஏற்படலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. 2050ஆம் ஆண்டளவில் சிறுநீரக நோய்கள் உலகளவில் மரணத்துக்கு ஐந்தாவது முக்கிய காரணமாக இருக்கலாம் என உலக சுகாதார ஸ்தாபனம் மேலும் கணித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.